ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இது Thirai nila Audio Novels வழங்கும் உயிராக நானே உறவாகினேனே நாவல். வாசிப்பது நான் சரண்யா சம்பத். வாங்க கதைக்குள்ள போலாம். அத்தியாயம் 14. பகவதி ஒரு முடிவுக்கு வந்தவளாக மித்ரனை ஏறிட்டு பார்த்தாள்.
ஐயா மித்ரா, நீ ஆத்மிகாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போறாசா. லிங்கம் இப்போதைக்கு ஆத்மிகாவை பார்க்க வேண்டாம். சுதீப்பையும் ஆத்மிகாவையும் வீட்டில் விட்டுட்டு ஒரு 2 நாளைக்கு மங்கம்மாவையும் எங்கள் அண்ணனையும் இங்கேயே எங்கள் வீட்டில் வந்து இவங்களுக்கு துணையாக இருக்க சொல்லு.
ஆ சரிங்க பாட்டி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இப்போவே தாத்தாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிடுறேன். நீங்கள் கவலைப்படாமல் மாமாவையும் அத்தையையும் கவனிச்சுக்கோங்க பாட்டி. மித்ரன் ஆறுதலாக கூறிவிட்டு தன் செல்போனை எடுத்து தாத்தா செல்வானந்தத்தின் நம்பரை அழுத்தியபடி அவர்களை விட்டு தள்ளி செல்ல,
அழுது சிவந்த கண்களும் கவலையும் பயமும் படர்ந்த முகமாக கலக்கத்துடன் நின்றிருந்த ஆத்மிகாவின் அருகில் வந்து அவளை அணைத்து கொண்டாள் பகவதி.
பயப்படாத கண்ணு, அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது. உன் அப்பா உன்னை நிறையா தடவை விட்டுட்டு போக மாட்டாங்கன்னு என்னை நம்பு. என் லிங்கம் அவனோட செல்ல மகளை வாழ வைக்கிறதுக்காகவே மறுபடியும் எந்திரிச்சு வருவா ஆத்மிகா.
பாட்டி. ஆத்மிகா அழுகையுடன் பகவதியின் தோளில் சாய்ந்து கொள்ள பகவதியின் முதிய கரம் பேத்தியின் முதுகை ஆதரவாக தடவி கொடுத்தது.
மித்ரன் கூறியபடியே ஆத்மிகாவை அவளது இல்லத்தில் இறக்கிவிட்டு அவளுடன் சுதீப்பை துணையாக இருக்க அறிவுறுத்திவிட்டு தன் இல்லத்திற்கு சென்றவன் அடுத்த அரை மணி நேரத்திற்குள்ளேயே செல்வானந்தம் மற்றும் மங்கம்மாவுடன் அங்கே வந்துவிட, வீட்டின் நிலையை நொடியில் புரிந்து கொண்ட மங்கம்மா அடுத்த நொடியே குடும்ப பொறுப்பினை தன் கையில் எடுத்துக்கொண்டவளாக சமையலறை நோக்கி செல்ல துவங்கினாள்.
ஆத்மிகாவை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க தாத்தா. ஏற்கனவே நடந்த குளறுபடியால் அவள் மனசு நொந்து போய் இருக்கும்போது இப்போ மாமாவுக்கு வேற இப்படியானது அவளை ரொம்ப பாதிச்சிருக்கு. வெளிப்படையாக காட்டிக்கலைனாலும் உள்ளுக்குள்ளே ரொம்ப உடஞ்சி போய் இருக்கா தாத்தா.
நான் பார்த்துக்கிறேன் தம்பி, இதையெல்லாம் நீ இவ்வளோ தூரம் எனக்கு சொல்லணுமா என்ன?
சொல்ல வேண்டியது இல்லைதா தாத்தா, ஆனால் என் மனசு தான் கேட்க மாட்டேங்குது. இங்கே என்னால் நைட் நேரத்தில் தங்க முடியாது தாத்தா. அந்த நேரத்தில் ஆத்மிகா ஏதாவது தப்பான முடிவுக்கு போயிட்டானா அப்புறம்.
மித்ரன் அதற்கு மேல் என்ன கூட முடியாதவனாக உயிரெல்லாம் பரிதவிப்பவனைப் போல நின்றுவிட, செல்வானந்தத்தின் அனுபவம் வாய்ந்த கண்கள் பேரனின் முகத்தை ஆராய்ச்சியாக பார்த்தது.
நீ அப்படியெல்லாம் கண்டதையும் நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்க வேண்டாம் தம்பி. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட பேத்தி அப்படியெல்லாம் தப்பான முடிவுக்கு போக மாட்டாங்கிற நம்பிக்கை இருக்குது. ஆத்மிகாவுக்கு அவங்க அப்பா அவன் மேலே எவ்வளவு பாசம் வச்சிருக்கிறாருங்கிறது நல்லாவே தெரியும்.
தன்னோட தப்பான முடிவால் அவர் அவரோட மனசை எந்த அளவுக்கு பாதிக்குங்கிறது அவளுக்கு நல்லா தெரியும். இனிமே அவ தன்னோட அப்பா சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தான் பார்த்துக்குவா மித்ரா.
செல்வானந்தத்தின் பேச்சு மித்ரனின் அலைபாய்ந்த மனதிற்கு அமைதியை கொடுக்க வீட்டினுள் அமைதியாக சென்றமர்ந்த மித்ரனை மங்கம்மாவின் கண்ணீர் குரல் தன்புறமாக திரும்ப செய்தது.
ஃப்ரிட்ஜில் இருக்கிற மாவை வச்சு இட்லி அவிச்சு சட்னி அரைச்சிருக்கிறேன் தம்பி. அதனால் வீட்டுக்கு கிளம்புறக்கு முன்னால் நீ இங்கேயே சாப்பிட்டு கிளம்பு. முடிஞ்சால் ஆஸ்பத்திரியில் இருக்கிற அக்காளுக்கும் சாயாவுக்கும் ஆளுக்கு 2 இட்லியை கொண்டு போய் கொடுத்துட்டு போ. அதுவும் சௌரியம். அம்மாடி ஆத்மிகா, சாப்பிட வாகன்னு. இப்படி அழுதுகிட்டே இருந்தீன்னா அப்பாவோட உடம்பு சரியாயிருமா என்ன? அவர் வீட்டுக்கு திரும்பி வரும்போது நீ தெம்பா சிரிச்ச முகத்தோடு இருந்தால் தானே அவரோட நோவெல்லாம் பறந்து போகுங்கன்னு. ஐயா சுதீப்பு, அக்காவோட சேர்ந்து நீயும் வந்து சாப்பிடுப்பா. மனுஷனுக்கு உடம்புன்னு இருந்தால் இப்படி நோவு வர்றது சகஜம்தான். நீ இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் படிக்கிற வழியை பாரு ராசா. உங்கள் அப்பாவை கவனிச்சுக்கிறதுக்கு டாக்டரு, நர்ஸு, ஊசி, மருந்து, மாத்திரைன்னு எல்லாமே இருக்குது. போதாத வரைக்கும் நாங்கள் அத்தனை பேரும் உங்கள் கூட தான் இருக்கிறோம். ஆனால் ஒன்றரை பரீட்சையை நீ மட்டும்தான் எழுதியாகணும். அதை நல்லா புரிஞ்சுக்கோ, சரியா?
அன்பும் அதட்டலுமாக ஆத்மிகாவையும் சுதீப்பையும் உண்ண செய்துவிட்டு அவர்களுடனேயே தானும் அமர்ந்து சாப்பிட்டுவிட்டு கிளம்பிய மித்ரனிடம் பகவதி மற்றும் சாயாதேவிக்கான உணவையும் மறக்காமல் பார்சல் செய்து கொடுத்துவிட்ட மங்கம்மா இனி தன் ஆத்மிகாவை நல்லபடியாக கவனித்துக் கொள்வாள் என்கிற நிம்மதி தோன்ற தன் கவலை சிறிது தணிந்தவனாக அங்கிருந்து கிளம்பி சென்றான் மித்ரன். இவனுக்குள் இவ்வளவு வக்கிர எண்ணங்கள் இருந்ததா? என்னை பார்த்து, இந்த ஆத்மிகாவை பார்த்து என்னவெல்லாம் பேசிவிட்டான்? இவனுக்கு இவ்வளவு துணிவை கொடுத்தது யார்? என்னிடம் என் முகம் பார்த்து பேசக்கூட தகுதியில்லாதவன் அந்த பிரதீப். இவனையா நான் விரும்பினேன்? இவன் மீதா நான் அவ்வளவு உன்னதமான அன்பினை கொண்டிருந்தேன்? நினைக்க நினைக்க ஆத்மிகாவின் மனம் ஆறவே இல்லை. ஆத்திரமும் கோபமுமாக மனம் கொந்தளித்து கொண்டிருக்க சீற்றம் தணியாதவளாக தன் அறைக்குள்ளேயே நடைபயிலத் தொடங்கிய ஆத்மிகா தான் அன்று பிரதீப்பின் இல்லத்திற்கு போனதற்காக தன்னையே உள்ளுற கடிந்து கொண்டாள். லிங்கேஸ்வரன் ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டு முழுதாக 2 நாட்கள் சென்றிருந்த நிலையில் மருமகன் உடல்நல குறைவுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் செய்தியை கேட்ட நொடியே ஏற்கனவே மனது உடைந்து போயிருந்த பாலாமணி மயக்கம் போட்டு விழுந்துவிட கல்யாண கொண்டாட்டத்தில் இருந்த அவர்களது இல்லத்தில் யாரும் அவளை சரிவர கவனிக்காமல் தனியாக ஒரு அறையில் போட்டுவிட்டு தத்தமது வேலைகளை பார்த்து கொண்டிருப்பதாக அன்று வீட்டு வேலைக்காக வந்திருந்த ராஜாத்தி அடுத்தவர் வீட்டு விஷயங்களை வெகு ஆர்வமாக கேட்கும் பழக்கம் கொண்ட மங்கம்மாவிடம் கூறுவதை கேட்ட ஆத்மிகாவிற்கு உள்ளமெல்லாம் பதறி போனது.
பாவம் அந்தம்மா, இப்படியே சாப்பிடாம பட்டினியை கடந்துச்சுன்னா இன்னும் 1-2 நாளையில போய் சேர்ந்துருவாங்க போல இருக்கு. ஆனால் அந்த வீட்டு மனுஷங்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலையே இல்லைம்மா.
அடப்பாவமே, இப்படியும் மனுஷங்க இருப்பாங்களா என்ன?
இருக்காங்களே, அந்த அம்மா ஒரு வாய் கஞ்சி கூட குடிக்காம கிடக்கும்போது அந்த வீடே பாட்டு கூத்து விருந்துன்னு அமர்க்களப்பட்டுக்கிட்டு கிடக்குது.
சரி சரி ஓடு ராசாத்தி, ஊராருக்காத நம்மளுக்கு எதுக்கு, நாம நம்ம வேலையை பார்ப்போம். அத்தனை நேரமும் ராசாத்தியின் வாயை கிண்டி தனக்கு தேவையான தகவல்களை தெரிந்து கொண்ட மங்கம்மா இறுதியாக விட்டேற்றியாக கூறிவிட்டு நகர்ந்துவிட அமைதியாக தன் வேலைகளை பார்க்க தொடங்கினாள் ராசாத்தி. பாலும் தேனுமாக ஊட்டி வளர்க்க தன் செல்வநிலை இடம் கொடுக்காமல் போயிருந்தாலும் மகள் வயிற்று பிள்ளைகளை தன் உயிரில் சுமந்து வளர்த்தவள் பாலாமணி. அதிலும் ஆத்மிகா மூத்தவள் என்பதினாலும் பாலாமணியின் அன்பு செல்லம் என அனைத்தையும் முழுமையாக அனுபவித்து வளர்ந்தவள் அவள். அப்படி தன்னை சீராட்டி பேணி வளர்த்த பாலாமணி உடல் நலக்குறைவால், அதுவும் உயிரே பரிதவித்து கிடக்கிற நிலைமையை கேள்விப்பட்டதில் இருந்து ஆத்மிகாவின் மனம் நிலை கொள்ளாமல் தவிக்க தொடங்கியது. நேராக எதையும் யோசித்து பார்க்காதவளாக ஜெயராமனின் வீட்டை அடைந்த ஆத்மிகா வீட்டினுள் சென்றிருந்த நேரத்தில் வீடே யாருமற்ற தனிமையில் அமைதியாக இருக்க, ஆயிரம் முறை அந்த வீட்டினுள் நடந்து ஓடி ஆடி திரிந்து பழகியிருந்த ஆத்மிகாவின் கால்கள் தயக்கமின்றி பாலாமணி இருந்த அறையை நாடி சென்று கொண்டிருக்க,
யாரது? நல்ல
இருந்திருந்தாற் போல தனக்கு மிக அருகில் அதட்டலாக கேட்ட குரலினால் தூக்கி வாரி போடப்பட்ட ஆத்மிகாவின் கையில் இருந்த டிஃபன் பாக்ஸ் கீழே விழுந்து அதில் அவள் தன் பாட்டிக்காக தயாரித்து கொண்டு வந்த கஞ்சி தரையில் வழிந்தோட துவங்கியது. ஆத்மிகா அவசர அவசரமாக பாதி கஞ்சி கீழே கொட்டியிருக்க மீதியுள்ள கஞ்சியையாவது காப்பாற்றிவிடலாம் என்கிற எண்ணத்துடன் குனிந்து அந்த டிஃபன் பாக்ஸை கையில் எடுத்துக்கொள்ள அவளது கரத்தினை இறுக்கமாக பற்றி அவளை தன்புறமாக திரும்ப செய்த கரங்களின் பிடியினால் தோன்றிய வலியுடன் அந்த கரத்திற்கு உரியவனை நிமிர்ந்து பார்த்த ஆத்மிகாவின் முகத்தில் திகைப்பு நிறைந்தது.
நீயா? நீ இங்க என்ன பண்ற?
ஆத்மிகாவையும் அவளது கையில் இருந்த டிஃபன் பாக்ஸையும் மாறி மாறி பார்த்த பிரதீப்பின் இதழ்கள் ஏளனமாக சுருங்க அவனது பார்வை பயத்துடன் மாடிப்பக்கமாக சென்று மீண்டது. அவனது பயப்பார்வையை கொண்டே அவனது புத்தம் புதிய பணக்கார மனைவி மாடியில் இருந்த ஒற்றை அறையில்தான் இருக்கிறாள் என்பதை புரிந்து கொண்ட ஆத்மிகா அமைதியாக அவனை கடந்து செல்ல முயல பிரதீப்பின் வலிய கரம் அவளது கரம் பற்றி தடுத்தது.
சீ, என் கையை விடு, இப்படி தொட்டு பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத. நான் என் பாட்டியை பார்க்கறதுக்காகத்தான் வந்திருக்கேன். ஆஹா, சும்மா கதை விடாத ஆத்மிகா, எனக்கு உன்னை பற்றி நல்லாவே தெரியும். உன்னால் இந்த ஜென்மத்தில் என்னை மறக்கவே முடியாது. ஆனால் இப்போ சூழ்நிலை சரியா இல்லை ஆத்மி, அதனால் நான் இன்னொரு நாளைக்கு உன்னை வந்து தனியாக பார்க்குறேன்.
சி, என்ன மாதிரியான மனுஷன் நீ? என்ன உன்னை மாதிரி தரங்கட்ட பிறவின்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? பார்த்து ஜாக்கிரதையாக பேசு. நான் ஆத்மிகா.
அடடே, அப்படியா? எனக்கு நீ தான் ஆத்மிகாங்கிறது தெரியாது பாரு. என்னடி திடீர்னு பெரிய இவ மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? இங்கே பாரு, நான் இப்போ இருக்கிற ரேஞ்சுக்கு நீ எல்லாம் என் கால் தூசிக்கு சமம் தெரியுமா? போனால் போகுது, நம்மளோட நெருங்கி பழகினவளாச்சே, இவளுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்த மாதிரி இருக்கும்னு நான் இவ்வளவு நேரமாக பேசிக்கிட்டு இருக்கிறேன். நீ என்னடானா ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்க. என் மேலே ஆசை இல்லாமல் தான் ஆத்தான் ஆத்தான்னு என் பின்னாலேயே சுத்துனியாக்கும். நான் நினச்சிருந்தா என்னைக்கோ உன்னோட குடித்தனம் நடத்தி இருக்க முடியும். நீயும் அதை தடுத்திருக்க மாட்டேன். நான் அன்னைக்கு நல்லவனாக நடந்துக்கிட்டதால இன்னைக்கு நீ இந்த துளு துளுக்கிட்டு இருக்க.
பிரதீப் வெகு அலட்சியமாக பேசியபடியே ஆத்மிகாவின் அருகே நெருங்கி வர ஆத்மிகாவின் கை பிரதீப்பின் கன்னத்தில் இடியாக இறங்கியது. அவனை அறைந்த மறுகணமே அவனை தொட்ட கரம் தீயாக எரிவதைப் போல அருவருப்பாக இருக்க, அங்கு தான் வந்திருக்கவே கூடாது என்கிற எண்ணத்துடன் காற்றாக அங்கிருந்து பறந்தோடி வந்த ஆத்மிகாவின் உள்ளம் தணியாத ஆத்திரத்துடன் கொந்தளித்து கொண்டிருந்தது. அத்தனை நாட்களாக பிரதீப்பின் பக்கமும் ஏதோ ஒரு நியாயம் இருக்குமோ, அவன் தன் தாயின் தற்கொலை மிரட்டலுக்கும் தங்கையின் எதிர்கால வாழ்க்கைக்கும் பயந்துதான் அந்த திருமணத்தை தன் மனம் விரும்பாமல் செய்து கொண்டிருப்பானோ என்கிற எண்ணத்துடன் இருமனம் கொண்டவளாக பிரதீப்பை மன்னிக்கவும் முடியாமல் மறக்கவும் முடியாமல் தவித்துக் கொண்டிருந்த ஆத்மிகாவின் உள்ளம் அன்று பிரதீப்பின் சுயரூபத்தை கண்கூடாக பார்த்துவிட்ட அதிர்ச்சியில் உறைந்து விட்டது. எவனுக்காகவா நான் வருந்திக் கொண்டிருந்தேன்? இவன் மீதா நான் இரக்கம் கொண்டிருந்தேன்? பாத்திரம் அறிந்து பிச்சையிடு என்பதைப் போல நாம் அன்பு கொள்வதற்கும் ஒரு தகுதி வேண்டும் என்பது புரிந்து அந்த தகுதி சிறிதளவும் இல்லாத பிரதீப்பை பற்றிய எண்ணங்களை அந்த கணமே தன் மனதில் இருந்து தூக்கி எறிந்து விட்டாள் ஆத்மிகா. நான் இன்னைக்கு அப்பாவை பார்க்க வரலான்னு நினைக்கிறேன் மாமா, என்னை கூட்டிட்டு போவீங்களா? அன்று மாலை வீடு வந்த மித்ரனிடம் தயங்கி கேட்ட ஆத்மிகாவின் முகமும் மகவும் மிக தெளிவாகி இருந்தது. சில தினங்களாக மித்ரன் தன் குடும்பத்தினருக்காக செய்து கொண்டிருக்கும் உதவிகளை பார்த்த ஆத்மிகாவிற்குள் மித்ரனின் மீது ஒரு நன்றி கலந்த மரியாதை தோன்றியிருந்தது.
ஷோர் ஆத்மி, இதை கேட்க இவ்வளவு தயங்கணுமா என்ன? நீ கிளம்பி தயாராயிரு, நான் போய் என் பைக்கை வீட்டில் விட்டுட்டு காரை எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
மித்ரன் மென்மையாக கூறியபடி செல்ல அவனது கண்ணியமான நடத்தையை கண்டு இனம் புரியாத வகையில் ஆத்மிகாவின் மனம் ஆறுதல் அடைந்தது.
வாடாமா என் கண்ணு.
மகளை பார்த்த ஆனந்தத்தில் பேச்சு வராதவராக பரிவுடன் கை நீட்டி அழைத்த தந்தையை பார்த்தவுடன் தன் மனபாரமெல்லாம் தீரும் வகையில் அவரது மார்பில் சாய்ந்து கதற வேண்டும் போல வேகம் எழ அவரது உடல்நிலையை பற்றி உள்ளூர தோன்றிய எச்சரிக்கையினால் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டவளாக தந்தையின் கரத்தை பற்றி கொண்டு அவர் அருகில் சென்று அமர்ந்த ஆத்மிகா தந்தையை பார்த்து மிக மெல்ல புன்னகைக்க வெகு நாட்களுக்கு பிறகு தன் மகளது முகத்தில் தெரிந்த சிரிப்பினை கண்டு நெகிழ்ந்தவராக கட்டிலில் இருந்து எழுந்து அமர்ந்து விட்டார் லிங்கேஸ்வரன்.
அம்மாடி என் தங்கம், உன் முகத்தில் இப்படி சிரிப்பை பார்த்து எத்தனை நாள் ஆயிடுச்சு தெரியுமாடா என் ராஜாத்தி.
லிங்கேஸ்வரன் அழுகையும் கண்ணீருமாக மகளை அணைத்து தன் மார்பில் சாய்த்து கொள்ள தந்தையை தன் தலை தூக்கி நிமிர்ந்து பார்த்த ஆத்மிகாவின் முகத்தில் புன்னகையுடன் சேர்ந்த கண்டிப்பு இருந்தது. இப்படி சின்ன விஷயத்துக்கெல்லாம் எமோஷனல் ஆகித்தான் உங்கள் உடம்ப கெடுத்துக்கிட்டு இருக்கீங்கப்பா. நான் சிரிக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாப்பா? ஆத்மிகா அன்புடன் கோபித்து கொள்ள அவளது உச்சந்தலையில் தன் இதழ்களை பதித்த லிங்கேஸ்வரனின் முகத்தில் கனிவு நிறைந்தது.
இந்த அப்பாவுக்கு அதுதான் ரொம்ப பெரிய சந்தோஷம்டா ஆத்மிகா. இந்த சிரிப்பு உன் முகத்தில் மாறாத நினச்சிருந்தாலே போதும், அப்பா பரிபூர்ணமாக குணமடைஞ்சிருவேண்டா செல்லம்.
இனி எப்பவுமே நான் இப்படி தான் சிரிச்ச முகமாக இருப்பேன்ப்பா, it's promise. ஆனால் நீங்கள் சீக்கிரமாக குணமாகி வீட்டுக்கு வாங்கப்பா, வீடே வெறிச்சோடி கிடக்கிற மாதிரி இருக்கு.
கண்டிப்பாக வந்துடுறேம்மா கண்ணு. நான் இன்னைக்கே டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லி டாக்டர்கிட்ட சொல்லிடுறேன்.
பார்த்தீங்களா, இப்போ தானே எமோஷ்னல் ஆகக்கூடாதுன்னு சொன்னேன், அதுக்குள்ளே அதை மறந்துட்டீங்களேப்பா.
இல்லைடா இல்லைடா.
ஆத்மிகா கேலியும் சிரிப்புமாக தன் ஒற்றை விரலை உயர்த்தி காட்ட மகளது கண்டிப்புக்கு பயந்தவரைப் போல அவசரமாக தலையசைத்து சிரித்த லிங்கேஸ்வரனை பார்த்த அனைவரின் மனதிற்குள்ளும் நிம்மதி தோன்றியது.
Thanks Athmika.
மருத்துவமனையில் இருந்து திரும்பும் வழியில் லேசாக ஆத்மிகாவை திரும்பி பார்த்து மித்ரன் நன்றி உரைக்க அதை கேட்டு திகைத்தவளாக அவனை பார்த்தாள் ஆத்மிகா. எனக்கு எதுக்கு நீங்கள் thanks சொல்கிறீங்க மாமா? ஆக்சுவலாக நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும். அப்பாவை திரும்பவும் இவ்வளவு ஆரோக்கியமாக பார்க்கறதுக்கு மனதுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது.
நானும் அதுக்காகத்தான் உனக்கு thanks சொன்னேன் ஆத்மி. மாமா ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததுல இருந்து ஏதோ ஒரு யோசனையோட ரெஸ்ட்லெஸ்ஸாகவே எப்பவுமே இருந்தார் ஆத்மி. ஆனால் இன்னைக்கு உன் சிரித்த முகத்தை பார்த்து மாமாவோட மனசுக்குள்ளே இருந்த கவலையெல்லாம் காணாமல் போயிட்ட மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். பார்த்தையா? பார்த்த மாமா. ஆனால் நான் நீ மாமாக்காகவாவது எப்பவுமே இதே சிரித்த முகமாக இரு ஆத்மி, ப்ளீஸ். நான் உன்கிட்ட இப்படி சொல்கிறது உனக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். எப்போவுமே என்னை நடிக்க சொல்கிறீங்களான்னு என் மேலே நீ கோபம் கூட படலாம். ஆனால் எனக்கு இப்போ வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று மட்டும்தான், அது என் மாமாவோட மன நிம்மதி. மாமா உனக்கு தெரியாத ஆத்மி, மாமா எனக்கு ரொம்ப முக்கியம். எனக்கு எல்லாமுமே அவர் தான். இன்னும் ஒரு பேரிழப்பை என்னால் நிச்சயமாக தாங்கிக்க முடியாது ஆத்மிகா.
மித்ரனின் வார்த்தைகளில் ஒருவித மென்சோகம் இளையாடி கொண்டிருப்பது புரிந்து ஆத்மிகா அவனை கேள்வியாக பார்க்க, ஆத்மிகாவை திரும்பி பார்த்த மித்ரனிடம் இருந்து ஒரு சிறிய பெருமூச்சு வெளிவந்தது.
எல்லாரும் உங்ககிட்ட எதையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க ஆத்மிகா. ஆனால் எனக்கு ஏனோ உன்கிட்ட எதையும் மறைக்கக்கூடாதுன்னு தோணுது.
புரியும்படியா சொல்லுங்க மாமா. அப்பாவோட உடம்புக்கு.
ஆமாம் ஆத்மி, மாமா இப்போதைக்கு நார்மலாக இருந்தாலும் அவரோட ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப மோசமாக தான் இருக்குது. இதயத்துக்கு போகிற ரத்த குழாயில் அடைப்பு இருக்குதான். அதனால் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்தில் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறது நல்லதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காரு ஆத்மிகா. மாமா தான் இப்போதைக்கு ஆப்ரேஷன் எதுவும் வேண்டான்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு.
என்ன சொல்கிறீங்க மாமா? அப்பாவுக்கு எப்படி?
யாருக்கு எப்போ எது நடக்குன்னு யாருக்கும் தெரியாது ஆத்மிகா. இப்போதைக்கு மாமாவோட நிலைமை இதுதான். இதில் இருந்து அவரை நல்லபடியாக மீட்டு கொண்டு வர்றது நம்ம கையில் தான் இருக்குது. மாமா உன்னை நினச்சி தான் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கார் ஆத்மிகா.
எனக்கு பயமாக இருக்கு மாமா. ஆத்மிகா குழந்தையாக கூறியபடியே கண்ணீர் விட துவங்க அவளை பார்த்த மித்ரனின் புன்னகையில் ஆறுதல் இருந்தது.
கவலைப்பட வேண்டாம் ஆத்மிகா, இப்போதைக்கு மாமா நல்லபடியாக தான் இருக்காரு. அதனால நீ பயப்பட வேண்டாம். டாக்டர் சொன்ன உடனேயே நான் இதை பற்றி தெளிவாக விசாரிச்சுட்டேன் ஆத்மிகா. பெரிய பெரிய டாக்டர்ஸ் கிட்ட எல்லாம் ஏற்கனவே பேசி வச்சுருக்கேன். நாம் எப்போ எங்கே ஆப்ரேஷனை வச்சுக்கிறதா இருந்தாலும் உடனடியாக செஞ்சிடலாம்.
மித்ரன் பேச பேச அவன் தன் தந்தையின் மீது கொண்டிருக்கும் அளவற்ற அன்பும் மரியாதையும் ஆத்மிகாவிற்கு தெளிவாக புரிந்துவிட அவளது பார்வையில் மித்ரன் பல மடங்கு உயர்வானவனாக தென்பட்டான். ஆத்மிகாவை அவளது இல்லத்தில் இறக்கிவிட்டுவிட்டு மித்ரன் கிளம்பி சென்ற பிறகும் கூட ஆத்மிகாவின் எண்ணங்கள் மித்ரனையே சுழன்று கொண்டிருந்தது. மகளிடம் கூறியபடியே லிங்கேஸ்வரன் பிடிவாதமாக மறுதினமே வீட்டிற்கு டிஸ்சார்ஜ் ஆகி வந்துவிட பழைய கலகலப்பும் நிம்மதியும் இல்லாவிட்டாலும் பெற்றோரின் அருகாமை ஒன்றே ஆத்மிகாவின் வேதனைகளுக்கு பெரும் ஆறுதலாக இருந்தது. லிங்கேஸ்வரன் வீடு திரும்பிய உடனேயே அங்கிருந்து கிளம்பி செல்வது முறையாக இருக்காது என்கிற காரணத்தினால் மங்கம்மாவும் செல்வானந்தமும் அன்றிரவு அங்கேயே தங்கிவிட பெரியவர்கள் அனைவரும் அங்கிருக்கும் தைரியத்தில் மிக தாமதமாக கிளம்பி சென்றாலும் கூட பரவாயில்லை என்கிற எண்ணத்துடன் தானும் அங்கிருந்து விட்டான் மித்ரன்.